ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலைல சாப்பாடு எல்லோரும் சாப்பிட்டாச்சா? நம்ம வீட்டில் காலைல சாப்பாடு என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் இன்றைக்கி கேஸ் முடிஞ்சதுனால கரண்ட் அடுப்பில் சிம்பிளாக லெமன் சாதம் தான் பண்ணினேன். ஆனால் உண்மையை சொல்கிறேங்க, கரண்ட் அடுப்பில் சமைக்கிறதுக்கு தனி திறமை வேணும். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, கரண்ட் அடுப்பில் சமைக்கும் போது கம்மியாக வச்சா அணைஞ்சு போயிடுது, கூட வச்சா கருகி போயிடுது. இதெல்லாம் தாண்டி அதுக்குள்ளே சமைச்சு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. அதனால தான் இன்றைக்கி சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு லெமன் சாதம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இந்த லெமன் சாதம் பண்ணுறதுக்குள்ளேயே கடுகு கருவி, எண்ணெய் கருவி, கருவேப்பிலை கருவி எல்லாமே கருகி, அதுக்கப்புறம் திருமுடி வச்சு ஐயய்யோ என்ன பாடுபட்டாச்சு. இன்றைக்குள்ளே எப்படியாவது கேஸ் வந்துடணும்ப்பா, இல்லைன்னா நம்மளால் இந்த கரண்ட் அடுப்பில் மல்லு கட்ட முடியாது. அப்புறம் லெமன் சாதத்துக்கு தொட்டுக்கடை ஊறுகாய், வடை, ஒரு கப் பால், அவ்வளோதாங்க. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான ஒரு காலையில் டிஃபன். மத்தியானத்துக்கும் இதே தான். என் ஹஸ்பண்ட் வேணால் வேலைக்கு போயிட்டு வரும்போது ஏதாவது சைடிஷ் வாங்கிட்டு வந்தால் உண்டு, அப்படி இல்லைன்னா இதே வச்சு ஒப்பேற்ற வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் காலைல டிஃபன் என்ன, மதியம் லஞ்ச் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.